அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 2 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு உடுமலை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. இதில் பாருங்க, கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பஞ்சாயத்து ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று வந்துருக்குங்க. 950 அடியில் ஒரு போர் ஒன்றுங்க. சர்வீஸ் வேணுன்னா பாருங்க, கம்பை காட்டுக்குள்ளேயே போகுது. அப்படியே வந்து லைன் இழுத்துக்கலாமுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தொலாவிரர்களுக்கு இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 35 சென்ட்டுங்க. பாருங்கள், வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஊரை ஒட்டியே இந்த பூமி வந்துருக்குங்க. ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் வந்தாங்கன்னா வந்துடலாங்க. பாருங்கள், வீடு தெரியுது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் தான் ஊர். மிக மிக குறைந்த விலையில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோடெல்லாம் ஏக்கரா 1.5 கோடி 2 கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே வந்துருக்குங்க. பஸ் ரூட்டு, அதாவது அந்த ஊர் விட்டு ஊருன்னு சொன்னாலுங்க, ஊருக்கு பக்கத்தில் பஸ் ரூட் இருந்துங்க. கரெக்டாக ஒரு 500 மீட்ரு உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நல்ல கிழமை நீளமுள்ள பூமிங்க. பேரண்ட் வேணாலும் போடலாம், கோழி பண்ணை வேணாலும் போடலாம். ஒரு தோப்பு பண்ணுற வீடுக்கெல்லாம் அருமையாக இருக்குமுங்க. மிக மிக குறைந்த விலையில் 2 ஏக்கர் 30 சென்ட் வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 37 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. நேராக ஓனர் இடத்த பேச போகிறோங்க.
கோழி பண்ணை போகிறதுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் கம்மி பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு இந்த வீடியோ செட் ஆகுங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் சேலுக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் விலை கம்மி வேண்டி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பூமி தேவைப்படுறவிங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.